வணக்கம் நண்பர்களே, உங்கள் village Arts cooking சேனல்ல முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, மூளையும் இந்த அவிச்ச முட்டையும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யன்றதை நான் சொல்லிடுறேன். வாங்க பார்ப்போம் இதுக்கு என்ன பொருள் தேவைன்றதை. 3 ஆட்டுக்குட்டி மூளை, 3 தலையில் உள்ள மூளை எடுத்து கிளியராக உப்பு இது அதாவது மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கு. அதே மாதிரி ஒரு 6 முட்டை அவிச்சு எடுத்து வச்சுருக்கு. இதுக்கு தாளிப்பு சாமான் என்ன தேவை? 2 பிரியாணி இலை, 2 பட்டை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 50 கிராம் அளவுக்கு வெள்ளைப்பூடு வெட்டி வச்சுருக்கு. பச்சை மிளகா ஒரு 3 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கு. 3 தக்காளி பழம் சேர்த்து நறுக்கி வச்சுருக்கு கிளியராக அலசி. சோம்பு பவுடரு தேவைப்பட்ட அளவு, மிளகு பவுடரு, கல் உப்பு, வீட்டு மசாலா பொடி, மஞ்சத்தூள். இதுதான் இதுக்கு தேவை. இது எப்படி செய்யன்ற பார்ப்போம் வாங்க. நீ அடுப்பு பற்ற வச்சு ரெடி பண்ணிடுவோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டியும் வச்சாச்சு. நீ சட்டி காய்ஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் கொடுத்துருவோம். நம்ம village Arts cooking channel பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுக்குங்க, கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். நீ சட்டி காஞ்சிருச்சு, நீ எண்ணெய் கொடுத்துக்குறோம். சட்டி காஞ்சிருச்சு, நீ மசாலா சாமான் போட்டுருவோங்க. அதாவது சிம்பிளாக மூளை கிரேவி செய்யணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி செய்யுங்க, அது சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு மெத்தடில் உங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லித்தரேன் இந்த கிரேவி எப்படி செய்யறன்றதை. நல்லா மசாலா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்குவோம். மிளகா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வெங்காயமும் வெள்ளை பூண்டு சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கிக்கணும். நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் நல்லா நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுங்க. கொஞ்சம் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிக்கணுங்க, வதங்காமல் போடக்கூடாது. அப்படி சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் வச்சுருந்தீங்கன்னா மிக்சியில் ஒரு ரோலு, அதாவது ஒரு சுற்று சுத்த விட்டு எடுத்துங்க நேரு நேருன்னு. அப்போ தான் அந்த கிரேவிக்கு நல்லா மேட்ச் ஆகும். இது சின்ன வெங்காயத்தை நம்ம அந்த மாதிரி அரைக்க வேண்டாம். நல்லா செவக்க வதக்கியாச்சு, நல்லா மணமும் வந்துருச்சு. இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கிறோம். 2 கருவேப்பிலை சேர்த்துங்க. நான் கருவேப்பிலை சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துங்க. கொத்தமல்லி சேர்க்கக்கூடாங்க. முக்கியமாக நினச்சிங்க, கொத்தமல்லி வந்து ரசம், சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு தான், அதாவது பொரியல் இந்த மாதிரி ஐட்டத்துக்கு தான் கொத்தமல்லி சேர்க்கணும். கறி, மீன் எல்லாத்துக்கும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதோடைய டேஸ்ட்டும் வாடையும் மாற்றிப்படும். முக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு முக்கால் பதம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாடப்போ வதக்கியாச்சு. இன்னமும் தக்காளி மை மாதிரி வதங்கணும். அவசரப்பட்டு தண்ணி ஊற்றிடக்கூடாது, மசாலா பொடி போட்டுடக்கூடாது. நான் சொல்கிற பக்குவத்தை நீங்கள் செய்யுங்க. நம்ம இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சோம்பு போடுற ஒரு ஸ்பூனும் மிளகு போடுற ஒரு ஸ்பூன் போடணும். ஏன் மிளகு ஏன் போடுறோம்னா மூளையை பொறுத்தளவுக்கு கவுச்சி அடிக்கும். ஆல்ரெடி நம்ம மஞ்சள் தூள் போட்டு அவிச்சாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கவுளுன்ற வாடை வராது. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் நம்ம அந்த மசாலா எடுத்து சேர்த்துக்கணும். நம்ம ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடுறோம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போடுறோம், வீட்டு மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறோம். கொஞ்சம் காரம் சாரமாக இருந்தால் நல்லா இருக்கும் இந்த மூளை கிரேவி. நான் அது 3 மூளைக்கு தகுந்தபடி சேர்த்துருக்கேன். மசாலா நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுக்கிறோம். ஏன்னா மூளையை பொறுத்தளவு ஆல்ரெடி நம்ம வேக்காடை கொடுத்துட்டோம், முட்டையை பொறுத்தளவு அவிச்சு எடுத்துட்டோம். இனி நம்ம இந்த மசாலா கரைஞ்சி வர்றது அளவுக்காண்டி நம்ம இந்த 3 கிளாஸ் பச்சை தண்ணி கொடுக்குறோம். தண்ணி கொடுத்ததும் கல் உப்பு சேர்த்து நல்லா ஒரு 4 கொதி 5 கொதி கொதிச்சு கிரேவி வரும்போது இறக்க போட்ட இடத்துல இந்த மூளை முட்டையும் போடுற அளவு ஸ்டார்டிங்லேயே நீங்கள் போட்டீங்கன்னா பூரா கொல கொலன்னு போயிடும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதனால தான் விவரத்தை சொல்கிறேன். உப்பு காரம் எல்லாம் பக்காவாக இருக்குது. நல்லா கொதிச்சுக்கிட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நம்ம village Arts cooking channel பார்க்குறோம், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்க. முக்கியமாக எதுவும் சமையலில் மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லலாம், ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. நான் மூடி ஓப்பன் பண்ணி விட்டேன். நீ ஓப்பனில் ஒரு 4-5 கொதி கொதிக்கணும். இப்போ கிண்டி விட்டுருவோம். இப்போ நம்ம செய்கிறது வந்து மூளை கிரேவி தாங்க. முட்டையை நம்ம ஏன் சேர்க்குறோம்னா மூளை வந்து 3 மூளை தான் பத்தாது. அதனால் ஒரு பாதி மூளையும் ஒரு முட்டையும் வச்சுக்கிறதுக்காண்டி தான் அந்த இதில் மாடலில் தான் நான் அதை ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு முட்டை கிரேவி நினச்சிருவேன்னா மூளை கிரேவி தான். அந்த ஒரு சப்போர்ட்டுக்கு தான் நான் முட்டை கூடால சேர்க்குறேன். அவங்க எக்ஸ்ட்ரா ஆள் வந்துட்டாலோ அவங்களும் ஒரு முட்டையை எடுத்து வைக்கிற மாதிரி, பாதி மூளை எடுத்து வைக்கிற மாதிரி அந்த ஒரு காம்பினேஷனில் தான் நான் கிரேவி ரெடி பண்ணிக்கிறேன் ஆல்ரெடி. ஆனால் அந்த மூளை கிரேவி தான் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, சுடுசோறு, இட்லி, பிரியாணி இந்த ஐட்டங்கள் ஃபுல்லாமே ஒரு சூப்பரான ஒரு கிரேவி தான் இது. நீங்கள் பயப்பட வேணாம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் அல்டிமேட்டாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன். வாடகை எனக்கு இருக்கும்ல அந்த அளவுக்கு கமகமான்னு இருக்குது. நான் சமைக்கிறதுனால சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மூளை, அதை சேர்க்கணும். ஏன்னா முக்கால் பதம் தான் நம்ம வேக்காடு கொடுத்துருக்கோம். இப்போ அந்த மூளையை சேர்த்து விட்டோம்னா முழு பக்குவம் வேக்காடு வந்துடும், சூப்பராக இருக்கும். இப்போ மூளையை சேர்த்துக்கிறோம். மூளையை சேர்த்தாச்சு. லைட்டாக ஒரு பரட்டை, 2 கரண்டி வச்சு பரட்டுங்க. சிங்கிள் கரண்டியில் பரட்டினீங்கன்னா உடஞ்சவும். நான் கட் பண்ணி கட் பண்ணி ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டிருக்கேன். அதனால் டபுள் கரண்டி வச்சுதே பரட்டணும். இப்போ பரட்டி விட்டுருவோம். சூப்பரான மூளை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா நல்லா பக்குவமான வேக்காடுக்கு வந்துருச்சு. கிரேவி இறக்க போகிற ஒரு கண்டிஷன் தான். இப்போ நம்ம அந்த அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, இதில் இடையில ஒவ்வொரு முட்டையும் நம்ம சேர்த்து விட போகிறோம். சேர்த்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு உள்ள ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. 5 நிமிஷத்துக்கு உள்ளே ஒரு 2 கொதி இல்லை ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இறக்க வேண்டியதுதான். இப்போ முட்டையை சேர்த்துக்கிறோம். நம்ம முட்டையை சேர்த்தாச்சு. இப்போ எப்படி இந்த மூளை கிரேவி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பொரோட்டாவுக்குலாம் அருமையாக இருக்குங்க. நம்ம village arts cooking channel பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் வீடியோ எனக்கு தெரிஞ்ச நிறையா வீடியோகள் சமையல்கள் இருக்குது. அந்த வீடியோ ஃபுல்லாக நான் போட்டு விட்றேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க கட் பண்ணாமல் ஒரு தடவை பார்த்தாலும் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.